என்ன முருகன், வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் உறவுகளுக்கு வணக்கம். என்னத்தை இப்போ சொல்லவும் பிரச்சனையாக இருக்குது, சொல்லாம இருக்கவும் பிரச்சனையாக இருக்குது.
என்ன என்ன அது?
என்னென்று சொன்னால் இவர் எங்கண்ட வைத்தியர் அர்ச்சுனா பற்றி தான்.
ஆ
அவர் கண்ணால் நேரில் வேறே இல்லை.
ஆ
நானும் பார்த்தேன் தான்.
Live இல்லை ஆள்.
ஓ லைஃப்பில் காண இல்லை ஆள் உண்டு.
ஆ
அப்போ நேற்று ரெண்டு பேர் அடித்து கேட்கணும், என்ன என்ன உங்களோட அவர் உங்களுடைய என்று நான் சொன்னேன்.
ம்
எங்கட இல்லை, அர்ச்சுனா அவர்கள் நேரில் காண இல்லை, ஏன் என்னத்துக்கு இது மறைஞ்சியலோன்று அல்ல.
ஆ ம்
இது என்னடாப்பா அவரோட இலாக்கு நான் என்ன செய்கிறேன், அவர் எதுவும் அவர் பிஸியாக இருப்பாராக்கும் என்று சொல்ல, இல்லை இல்லை ஏன் வேற இல்லை என்று நாங்கள் யோசிச்சு கொண்டு இருக்கிறோம். நான் சொன்னேன், முதல் ஃபேஸ்புக்கு போங்க, அவர்கிட்ட ஃபேஸ்புக்கில் போய் இணைஞ்சிங்கண்டா.
ம் பார்ப்போம்.
அவர்கிட்ட ஃபேஸ்புக்கு அட்ரஸை தான் கொடுத்து விட்டேன்.
<laughs> நீங்களே அடிச்சு கேளுங்க.
ஃபேஸ்புக்கு ஃபேஸ்புக்கில் இணைஞ்சால்
ம்
அதில் இப்போ அவர் அதில் போட்டு இருக்கிறார் கூட ஃபேஸ்புக் வழியே இப்போ கொஞ்சம் போடுறார்.
ம்
அப்போ அதில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம்டா. அந்த மனுஷனுக்கும் கொஞ்சம் அவருக்கும் பாவம் தானே. அப்போ நான் அன்றைக்கே யோசிச்சேன், நான் கொஞ்சம் ஓய்வெடுக்க சொல்லி சொல்லுவோம்.
ஆ ரெஸ்ட்.
ஈட்ட விதவா ஓடு இங்கேருந்து கோட்ஸ் வேலியல் பேருந்து அங்கே பராமரம் பேருந்து அங்கேருந்து ஓடி வரேன்னு சொன்னால் கஷ்டம் தானே. மனிதன் தானே, அதுவும் எல்லாம் மனித உடல் தானே.
எல்லாத்தையும் அவர் பார்க்குறேன்டா இத்தனை.
ஓ அவன் அவன் சொகுசா ஏசிக்க போய் ஹோட்டல் வழியை சாப்பிட்டு போகிறான். இது ரோட்டில் இறங்கி எங்களை மாதிரி ரோட்டு கடை வழியை சாப்பிட்டு போனால் என்ன நிலைமையாகும் இல்லையே?
ம்
அப்போ கொஞ்சம் உடம்போடும் கவனிக்கணும். மக்கள் சேவை செய்கிறவ தங்களோட உடம்பையும் கொஞ்சம் கவனிக்கணும் இல்லையே?
கவனிக்கணும் கட்டாயமோ.
அவருக்கு நாங்கள் ஒரு வினயமான வேண்டுகோளை விடுக்கணும். அவரை உடலை பாதுகாக்கணும். அவரை என்னடா அவரை நம்பி கணக்கே இருக்குது. அது மக்கள் கொஞ்சம் பேர்
அடிக்கடி என்ன முருகமா சொல்கிற மாதிரி, என்னப்பா ஒரே வேலை செஞ்சு கொண்டுக்கிறேன் இல்லறாப்பா, நீ விழுந்து விழுந்து விட்டியன்னா கரைச்சல்றாப்பான்னு சொல்கிற மாதிரி தான்
ஓ வேறு உடம்போல கவனிக்கணும். உடல் வளம் முதல் உடம்பை கவனிக்கணும். உடம்பை கவனிச்சா தானே எங்களால் பயன்படுறாங்களா இல்லை நாங்கள் எல்லாம் வாழத்தானே வந்து நாங்களப்பா.
வாழலாம். ம்
கொஞ்ச காலம் வாழணும், அதை சரியாக வாழ்ந்துடணும். என்ன உடம்போட கவனித்து கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் வாழ.
ஹெல்த்தியாக இருந்தால் தான்.
அப்போ அர்ச்சுனா டாக்டர் அவர்கள் அவரும் மக்கள் கூட எதிர்பார்க்கணும். அப்போ அவர் கொஞ்சம் இதாக இருக்கணும் இல்லையே? அப்போ அவர் கொஞ்சம் இந்த நித்திரை தூக்கூட வேலை.
ம் ம் ஆரோக்கியமாக இருக்கணும்
ஓ நித்திரை முடிக்கக்கூடாது, கண் நல்லா நித்திரை டாக்டருக்கு நாங்கள் சொன்னால் ஓஹோ இது என்ன யாருக்கு யார் நடக்குதுன்னு யோசிப்பார்.
சொல்கிறேன்.
ஒருக்கா சிரிப்பார், ஒரு சிரிப்பு ஒன்று சிரிக்கும் ஆள் தெரியும்.
ம்
அந்த சிரிப்பு தான் நடக்கும். ஏனென்று சொன்னால் அப்படி சிரித்தாலும் பரவாயில்லை, டாக்டர் அவர்கள் கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறது நல்ல.
ம்
என்ன நித்திரை முக்கியம்னு சொல்கிறானே.
கட்டாயம்
ஓ அது முக்கியம். பேர் நெடுக அலைஞ்சு திரிஞ்சு கலைச்சல் அது வழக்குகள் சுசுப்பி தானே அவருக்கு.
வருத்தம் வளர்த்தலாம்.
அது வழக்குகள் எத்தனை கணக்கு இல்லை, அது போட்டோன்னு போட்டோம் என்னென்னா மிரட்டு வழக்கு வழக்கு வந்தால் என்ன ஓட்டு தானே போகணும்.
ம் <laughs>
போகிறது கதைக்கிறது அது இல்லையே? பாக்கியிலும் இருக்கு எங்கள்கிட்ட இல்லையே?
அதானே. ம்
அப்போ எல்லாம் ஒண்டா போகிறதால போகுது. மற்றது அவர் இப்போ என்னென்னு சொன்னால் வேறு அன்று எங்கள்ட அரசாங்க அவர் ஜனாதிபதி அனுர அவற்றை அம்மா இல்லையே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார்.
ஆ
ஓ அவ கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைண்டு கொண்டு அனுராபுரத்தில் எங்கே சேர்த்துருக்கு தெரியுமா?
ஆ
போதனா வைத்தியசாலையில், அரச போதனா வைத்தியசாலையிலே அவர் போட் பண்ணிக்கிறார். யோசிச்சு பாருங்க.
எல்லா வசதியும் இருக்குதானேப்பா எங்கண்ட ஹாஸ்பிட்டலில் எல்லா வசதியும் இருக்குதானே.
எல்லாம் இருக்கு. அது மாதிரி தான் அரசின பள்ளிக்கூடங்களும்.
ஆ ஓ எல்லாம்
பள்ளிக்கூடத்திலே எல்லாரும் டீச்சர் மாதிரி தான், அங்கேயே டீச்சர் மாதிரி தான் படிப்பிக்கணும்.
இருக்கிறாங்களானே.
அது மாதிரி தான் அரசின பள்ளிக்கூடத்தில் அதான் ஜனாதிபதி இந்த தாண்டா எங்கே இருப்பினும் அங்கே கொழும்பு என்ன ஹாஸ்பிட்டல் அப்பலோவிலே இருப்பான், அப்பலோ தான் இருப்பினும்.
ஆ சரி. அப்போலோ.
இவர் கொண்டே சும்மா விட்டுட்டு இவர் போய் அதில் போய் சுகம் பார்க்குற போட்டோ எல்லாம் வருது, வைரல் ஆகுது என்ன பெருசாவோ அவர் போட்டுக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவர் அந்த அவங்க கட்டில் இருக்கிறார். அதை பார்த்து இவர் எங்கண்ட அர்ச்சுனா வைத்தியரும் கடிதம் கொண்டு போட்டுக்கிறார்.
ஆ ஆ.
இப்படி தண்டை நிலையேன்னு சொல்லி உங்களுடைய அம்மாவுக்கு இப்படி சுகம் இல்லை, உங்களுடைய அம்மாவுக்கு சுகம் பெறணும்னு நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லியும், எனக்கும் அம்மா இல்லை, அம்மாவை இழந்த இதால் எனக்கு அதை பற்றி இந்த வலி தெரியும்.
ம். ம்.
அது மாதிரி எனக்கும் அம்மா இல்லை, என் அம்மா இறந்து போய் 2 வருஷம், எனக்கும் அந்த வலி தெரியும்.
ம்.
நாங்களும் அவர் அர்ச்சுனா வைத்தியரோட பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான அர்ஜுனாரோட நாங்களும் இணைந்து ஜனாதிபதியினுடைய அம்மா என்ன தாயார் வெகு விரைவாக குணமடைந்து சுகமாகி அவ உடல் நிலை தேறி வீட்டுக்கு போகணும்னு சொல்லி நாங்களும் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம் இல்லையே.
சுகமாகணும். ம். பிரார்த்திக்கிறோம். ம்.
ஓ அப்போ அதோட அவர் இன்னும் 2-3 கருத்தையும் போட்டுக்கிறேன்னா, ஆஸ்பத்திரி வழியே, யாழ்ப்பாண ஆஸ்பத்திரி வழியே சில இடங்களில் கட்டில் நோயாளர் கட்டில் அமர்றது குற்றமான செயல் என்றும் தண்டனை வழங்கப்படும் என்றும் கிடக்காம். இந்த இடத்த போட்டு எடுக்கக்கூடாதுலாம் எழுதி கிடக்காம்.
ம்.
ஆள் விஷயத்தோட அது தந்த விஷயத்தையும் கொண்டு போகுது.
ம்.
அப்போ அப்படி செய்யக்கூடாதாம் எல்லாம் போட்டுக்கிறாராம்.
ம்.
அப்போ அப்படியெல்லாம் சொல்லி ஜனாதிபதிக்கு ஆறுதல் தெரிவிச்சிருக்கிறார் இல்லையே. அது ஒரு நல்ல விஷயம் என்ன, அதுவும் ஒரு நல்ல விஷயம்.
ம். அதோட அப்புறம் லைவுக்கு வந்திருக்கு.
மற்றது
இந்த விஷயத்தோட வந்திருக்குது.
ஓ இந்த விஷயத்தோட லைவுக்கு வர இல்லையா, ஆள் ஃபேஸ்புக்கெலாம் போட்டுருக்கு போடக்கு லைவுக்கு வராதான்னு தான் ஜனம் நேற்று அடிக்கத்தான் நானும் ஜோதிச்சேன்.
ஆ. ஆ ஆ ஆ.
ஓ டாக்டர் காண இல்லாம் கண்ணால் இங்கே என்ன ஒரு நான் அண்டே ஜோதிச்சேன். இவர் என்ன அந்த நான் சொன்னான் ஓய்வு எடுக்கணும்னு சொல்லணும்னு ஜோதிச்சு போட்டு விட்டா பேர் வர ரெஸ்ட் நல்லா தான் ரெஸ்ட் எடுக்கிறாள், அதுதான் நடக்காது.
ம். நான் ரெஸ்ட் எடுக்கிறாரு போல என்ன? ம்.
ஆளை ரெஸ்ட் எடுக்க சொல்லி நாங்கள் சொல்லுவோம். இப்போ அது ஒரு பக்கம் சரி, அவர் இப்போ இந்த பக்கம் சொல்லி கொண்டு இருந்தால் இப்போ என்னன்னு சொன்னால் அவருக்கு பெரிய வரவேற்பெல்லாம் வருது. எங்கே தெரியுமே, மலையகம் எல்லாம்.
ஆ மறக்காம.
இப்போ இன்றைக்கும் நேற்று ஒரு யூடியூப்பில் தட்டி போனோம் போல பார்த்தா ஜேகே டியூட்டி பண்ண ஒருத்தர் அவர் மலையகத்துக்கு சுற்றி பார்க்க போனா அங்கே அவற்றை ஒரு ரசிகர் ஒருத்தர் கண்டுட்டு இங்கே வாங்க நாங்கள் ஒரு கதைக்கணும் உங்களோட ரெண்டு அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வீட்டையெல்லாம் கூட்டிகிட்டு போய் அவர் சொல்கிறாரு எங்களை கூட்டிகிட்டு போனவே தங்களோட விஷயம் ஒன்று கதைக்கணுமாம், யூடியூப்பில் போடணுமா.
ம். ம். ம்.
என்னடான்னு பார்க்க போனால் அவர் கனகரத்னமா தனக்கு பேர் என்று சொல்கிறார். அவர் எனக்கு கனகரத்னம் பேர், நான் ஒரு சமூக சேவையாளன், நாங்கள் உங்களோட கதைக்கணும் என்னென்று சொன்னால் எங்களுடைய அர்ச்சுனா டாக்டர் அவர்களை இந்த ரசிகர்கள் நாங்கள் என்று சொல்கிறார்.
ஆ ஆ. ம். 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 ஆ ஆ.
அவரை நாங்கள் கூட எங்களுடைய மக்கள் விரும்பினோம்.
ம்.
அவர் ஏன் அவர் ஒரு டாக்டர் தானே, அவர் ஒரு டாக்டர் நீங்கள் சும்மா செய்து போட்டு ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் துவங்கி இருக்கலாம், துவங்கி இந்த உழைச்சிருந்தா ரெண்டைக்கு ஒரு கோடீஸ்வரன் ஆகலாம், எப்படி ஆகலாம் யாழ்ப்பாணத்தில்.
ம். ஓ. ம். ம். ம்.
அதையெல்லாம் விட்டுட்டு மக்கள் சேவைக்கு சாவச்சேரிக்கு பிரச்சனைப்பட்டு வெளிக்கிட்டார், ஊழலோட காட்டினார், மக்கள் மத்தியிலே ஒரு மதிப்பை பெற்றார்.
ம்.
இப்போ அவர் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து மக்களுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறார். அவற்றை சேவையை பார்க்க எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு.
ம்.
நாங்களும் எங்கள்ட மலையகத்துக்கு அவரை கூட்டிட்டு வரணும் என்று யோசிக்கிறோம்.
ஆ.
ஓ அப்ப இது
அப்ப ஆள் மலையகத்துக்கு முறங்க போகுது. அண்டு ஒரு நாள் நாங்கள் மட்டக்களப்பு ஆ ஆ
அன்றைக்கு இவர் சொன்னவர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறார், தான் மலையத்துக்குள்ளேயும் போய் எலெக்ஷனுக்குள்ள இறங்க போறோம்.
ஆ ஆ.
சரி, மலையத்துக்கும் போகிறோம், வடக்கு கிழக்குக்கும் போகிறேன். மட்டக்களப்பு ஜனம் ஒரே கூப்பிட்டு கொண்டு இருக்குது, வேறு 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 வேறு.
அந்த மாதிரிங்க.
அந்த எங்களுக்கு வந்து அந்த மட்டக்களப்புக்கு வர மாட்டார் உண்டு.
ஓ!
அதுக்கு நாங்களே அவரை காணல, இன்னும் அர்ச்சுனா டாக்டர் காணவே இல்லையே, என்னன்னு கேட்கறது.
நாங்கள் போட்டு நாங்கள். ம், ம். கேட்குறாரு.
அப்போ அவரே சொல்லியிருக்கிறார், தான் கிழக்குலேயும் செய்ய போகிறேன், அது கட்சியாவோ சுயேட்சையாவோ இனி மலையத்துக்கும் போக போறார்.
ஆ, ஆ.
மலைய மக்கள் எதிர்பார்த்தோன்னு. அப்போ அந்த கனகரத்னம் அவர் சொல்லியிருக்கிறார், அவற்றை நாங்கள் பரப்புற புளி அவற்றுக்கு தெரியாம ஜேகே பார்த்து நாங்கள் சொல்லுவோம் என்ன அது புளியோ கருத்தை தானே.
ஆ சொல்றேன் தானே. கருத்து தானே.
அப்போ அவர் தன்னுடைய பரப்புறதுக்கு தானே கொடுத்துக்கிறார். அப்போ ஒரு நல்ல ஒரு சமூக சேவையாளர் தான் அவர் சொல்கிறார், டாக்டர் வந்தால் தானும் அவரோட இணைய போகிறேன், இணைஞ்சு தாங்களும் எலெக்ஷன் கேட்கறதுக்கு தானும் வந்து மக்களுக்கு சேவை, என்னடா அவர் சமூக சேவையாளர் தானே.
ம். ஆ. ஆ.
அப்போ மக்களுக்கு கொண்டு நடக்கத்தான் நல்லதை நடக்கும்னு சொல்லி தங்களோட இடம் ஒன்றை கூட்டிக் கொண்டே காட்டினோம்.
ம்.
எங்கே என்று சொன்னால் ஒரு ஏதோ சொட்ட வாய்க்கால் ஒன்று இணைகிற இடம் வெள்ளப்பெருக்காம், வரியத்தில் ரெண்டு பேரும் வருதான் வெள்ளப்பெருக்கு.
ம். ஆ.
அப்போ அங்கே மேல் மாடியெல்லாம் கட்டிக்கிறாங்களா அந்த வீடோட பார்த்தேன்.
ம்.
மேல் மாடி கட்டிக்க அவர் யூடியூபர்னு சொல்கிறார், இந்த மேல் மாடி கட்டுற காரணம் சிலோட வெள்ளம் பெற தப்பிக்கலாம், மேலே இருக்கலாம் இல்லோ, அதுக்காக தான் கட்டிக்கிறோம் போல மேல் மாடிகள் கூடன்னு சொல்கிறார். அப்போ நானும் யோசிச்சேன் அது சரி போலாம் கிடக்கு.
ஆ, ஆ, ஆ.
அப்போ அப்படி இருக்கிற இடத்தை அந்த அதை தங்களுக்கு செய்து தரணும், யாராவது இஞ்சி ஒரு தரம் பேர் நம்ம ஒரு தரம் செய்யணும் இல்லைன்னா என்ன அடுத்தது யாரை எதிர்பார்க்குறேன்னு சொல்லுவாப்போ.
அர்ஜுனா.
Dr Archuna எதிர்பார்க்குறோம். யோசிச்சு பேர், நாங்கள் இங்கே விசரன்னு சொல்கிறோம், பைத்தியக்காரன்னு சொல்கிறோம், வெளியில் விடுங்கூடான்றோம்.
ம்.
அங்கே ஒரு குரூப்பு வாங்கோ வாங்கோ நாங்கள் உங்களை எதிர்பார்த்து இருக்கிறோம், எங்களுக்கு சேவை செய்வாங்கன்னு கூப்பிட்டு கொண்டு யோசிச்சு பார், இனி யோசிச்சு பார், சரியோ சிந்திக்கணும் வேற.
<laughs> சிந்தியுங்கள்.
ஓ சிந்திக்க சில நிமிடங்கள்.
சிந்திக்க சில நிமிடங்கள்.
நாங்கள் அதான் நல்லது செய்கிறவனே இன்றைக்கும் வரவேற்க ஆக்கள் இருக்கு, தூட்டலாம்
ம். நீங்க ஒரு பக்கம் தூட்டலாம். ஆனா ஒரு சமுதாயமா இருந்தா அவங்கள ஏற்றுக்கொள்றது சரியா ரெடியா இருக்கும்.
ஏற்றுக்கொள்ள ரெடியா இருக்குன்னு சொன்னா அங்க ஏற்றுக்கொள்ள ரெடியா இருக்கு.
அப்புறம் நாங்கள் இப்படித்தானே. பிறகு நாங்க விட்டுட்டு போனோன்னே, போனது பிறகு கூப்பிடக்கூடாது.
அவன் அங்க போன அப்புறம் பேந்து விட்டுட்டமே உண்டே ரெண்டு.
விட்டுட்டோமே. என்ன யோசிக்கக்கூடாது.
நாங்கள் இன்றைக்கும் எல்லாம் இழந்த பிறகுதான் சிந்திக்கிறார்கள் இல்லையே.
ம், ம். ஞானம் பிறக்கிறது.
இழந்த சுடல ஞானம், சுடல ஞானம் பிறந்து ஒரு பிரியோசனம் இல்லை.
யோசனமே இல்லை.
கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து பிரியோசனம் இல்லை.
சமஸ்காரம் என்னத்துக்கு?
நாங்கள் ஒரு நல்லது செய்கிறோம்னு தூக்கி தூக்கி விட்டு எங்களுக்கு நல்லது வரட்டும் என்று யோசிக்கணுமே ஒழிய இழுத்து பிடிச்சி இழுத்தக்கூடாது, அவன் நல்லது செய்யப்படக்கூடாது. நான் என்ன நான் தான் சிரிக்கணும், நான் நீ சிரிக்கக்கூடாண்டா, இது என்னடாப்பா அப்படி இருக்கக்கூடாது.
என்ன நியாயம்?
அப்போ பாருங்க எங்கே நிற்கிதுன்னு இப்போ கிழக்கு மக்கள் வேற சொல்லுவினோம், மலைய மக்கள் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிறோம் எங்கண்ட வடக்கில் இருந்தாண்டா இது ஒரு மாற்றமோ இல்லையோ.
ம். அதானே.
அரசு தான் மாறிச்சென்று பார்த்தால் இப்போ மக்களும் மாறிட்டார்கள்.
சனம். ம்.
ஒரு காலம் இப்படி யோசிக்கல மலைய மக்கள், நாங்கள் வடக்கில் இருந்து ஒரு தமிழன் எங்களுக்கு வந்து செய்யணும்னு யோசிச்சாரும் எப்பாலும்.
ம். யோசிக்கல, யோசிக்கல. ம்.
இது உண்மையில எனக்கு அதுதானே
ஃபேன் கிளப்பே இருக்குது அவருக்கு இப்ப. அர்ஜுனாண்டா உயிரே கொடுப்பாங்க.
உள்ளூராட்சியில நாங்களும் போய் இறங்குவோம் மலையத்துல.
<laughs> ம்.
இல்லையே. மலைய சொன்னா உண்மையா அந்த மக்களுக்கு எனக்கு நான் நெடுக கேட்கிறேன் உனக்கு அந்த மலைய மக்கள்கிட்ட எனக்கு ஒருக்கா போகணும்னு ஒரு ஆசை.
போவோம் போவோம், கட்டாயம் போவோம்.
அந்த அவை சரியான உண்மையா அந்த கஷ்டப்பட்ட ஒரு பிரதேசத்தில் கஷ்டப்பட்ட அவை இந்த வலிகளை ஒருக்கா நாங்களும் போய் அறியணுமென்ற ஒரு ஆசையோ இல்லையோ.
காட்டணும்.
ஓ அப்ப
நான் இருந்துட்டு போறேன். நான் ஏழு படிச்சது பிறகு அடிக்கடி போறேன். நான் இப்போ திரும்ப போக விட்டுட்டேன். நான் என்ஜிஓவில் வேலை செய்ய போறேன்.
சொன்ன வெக்க கடை எனக்கு தெரியாது. மலையகம் கண்டிக்கு மட்டும் பொண்ணான் அங்கால போகல.
<laughs> நான் போவோம், போய் பார்ப்போம், போய் பார்ப்போம்.
அந்த மக்கள் எனக்கு சந்தோஷமா இருக்கணும்னா இவரை மட்டுமில்லை, வடக்கிலே இருந்து ஒருவர் சேவை செய்கிறார், ஒருவர் மக்களுக்காக பாடுபடுகிறார், தன் சுய நலங்களை விட்டுட்டு பொதுவுக்கு வந்து நிற்கிறார், தன் தொழிலை விட்டுட்டு வந்து நிற்கிறார் என்று அங்கே ஒருவர் ஒரு சமூக சேவையாளர் சொல்லுறார். அவரை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் இது என்ன?
நாங்களும் யோசிக்க வேண்டிய விஷயம் இது.
நாங்களும் யோசிக்க வேண்டிய விஷயம். நாங்கள் யோசிக்காமல் அவரை துரத்த யோசிக்கிறோம்.
ம்.
நாங்கள் துரத்த அங்கே வரவேற்கிற ஒரு குரூப் இருக்குது, ரெடியா இருக்கு.
ரெடியா இருக்குது.
இந்த துரத்துற குரூப்பை விட வரவேற்கிற குரூப்பு மேலே கூடவா தான் இருக்கும் இல்லையே?
ம். கண்டிப்பா. ம்.
இல்லையே?
உண்மைதான்.
அந்த குரூப்பு பூ போட்டு கும்பிடுறதுக்கு இருக்கு தயாரா இல்லையே?
ம். ம். வாங்கண்டு.
வாங்கொண்டு.
ம்.
ஆகையினால சிந்திக்கணும் எல்லாம்.
ம்.
நாங்கள் அவர் செய்கிறத விட நாங்கள் என்ன எனக்கு ஒன்றும் விளங்கலை. அவர் நேரில் கண்ணால் வரையில்லைன்றதே பெரிய பிரச்சனை அடக்கு இப்போ.
ம். நிறைய பார்க்குறாங்க.
அது ஓ இப்போ ஒரு ஆள் சொன்னார் பத்தி எங்க அங்கால ஓ தென்னைக்கு இருக்கிறோம், தென்னை தேங்காய் விழுந்தாலும் செய்தான்.
ம். ஓ! ம்.
வடமராட்சியில் ஒரு ஆள் சொன்னார், Dr Archuna பற்றி நீங்கள் என்ன கொஞ்ச நாள் சொல்ல இல்லை, எங்கண்டே அம்மா அப்பாவும் பரமரசிகர்களா.
ம். ரசிகர்கள்.
இப்போ ஒரு 20 நிமிஷம் இருக்கும் என்ன சொல்லி போட்டு போறேன்டா பரமரசிகர்.
கொஞ்ச நேரம் இருக்குமா?
நான் அங்கே கதைக்கலாம் அடக்கு அர்ச்சுனா டாக்டர் என்ன இப்படி கதை சொல்லுகிறேன்னு சொல்லி அடிக்க விருந்தோம் என்ன தன்னை பெற்றார் தனக்கு அடிக்க.
அவன் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறான்.
அது வெளிநாடுல புலம்பெயர் தமிழ் மக்கள், அதுதான் புலம்பெயர் தமிழர் நிறைய பேர் அவருக்கு ஒரு சரியான சப்போர்ட்டாக இருக்கணும் என்ன இல்லையே.
ஜெர்மனில இருந்து வந்திருக்கிறாங்க. ம்.
அது ஒரு பெரிய வெற்றி தானே அவருக்கு.
ம்.
அவ என்ன சொல்லு, உண்டை இழந்து போய் இருக்கிறார்களுக்கு தான் അതിൻ്റെ அருமை தெரியும், தெரியுமா?
வலி. அருமை தெரியும், அருமை தெரியும்.
அதுவும் உண்மை.
கண்டிப்பா. ம். ம்.
அவர்களுக்குத்தான் இவர் செய்கிற சேவை எப்படி என்றது தெரியுது. எங்களுக்கு இங்கே இருந்து கொண்டு நாங்கள் இதுக்குள்ளேயே இருந்து இதுக்கே இருந்து இருந்து ஒன்றும் விளங்கு கிணத்து அவ்வளோ மாதிரி ஒன்றும் விளங்குது இல்லை, என்ன நடக்குது என்ன போகுதுண்டு மற்றவனை போட்டு தட்டி கழிச்சு கொண்டு இருக்கிறது தான் எங்கள்ட வேலையாக போச்சு இல்லையே.
கிணத்து தவளை மாதிரி. வெளியில போய் பார்க்கறதில்ல. வேலையா கிடக்கு.
என்ன மனித மனங்களப்பா.
ம்.
அன்றைக்கு நாங்கள் சொன்னாங்க அந்த ஈகோவை விடுங்கோ என்ன விட்டுட்டு எல்லாரும் ஒன்று சேருங்கோ, உண்டா கதையுங்கோ, உண்டா பலமா இருங்கோ, பலமா சேர்ந்து டவுன் மக்களுக்கு ஒரு சேவையை செய்யுங்கோண்டு தான் நான் சொல்கிறோம் இல்லையே.
ம். ம். ம்.
உறவுகளை சத்தம் அது ஓலை விழுந்தது, தென்னையிலேருந்து ஓலை விழுது.
ஓலை விழுந்து.
நாங்கள் இந்தியாவிலே இருக்கிறோம்.
நான் கதைக்கிற கதையெல்லாம் சும்மா அதை தாங்குது இல்ல வர.
கதைக்கிற தான் அதிருது.
ம்.
அர்ச்சனாவின் பேச்சை கேட்டால் தென்னை மரம் அதிருது.
<laughs> அதிருது.
ஓலியில விழுந்துட்டு டேய் கதைங்களான்
ம்.
ம்.
அப்போ நாங்கள் இத்துடன் நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம்.
சரி, அப்போ இதோடு நாங்கள் இந்த விஷயத்தை நிறைவு செய்து கொண்டு அடுத்த ஒரு இதில் அர்ச்சுனா அந்த விஷயத்தை
இதில் அர்ச்சுனா அவர்கள் அடிக்கடி நீங்கள் நேரில் வந்து மக்களுக்கு எதுவும் கொடுத்தா தான் நாங்களும் தப்பலாம்.
தப்பலாம்.
ஆகையினால உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கும் மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக எதுவும் செய்யுங்கோ.
சரி. ம்.
செய்தால் தான் மக்கள் சரியா போகணும்.
மலையகத்துக்கு மட்டக்களப்புக்கெல்லாம் நீங்கள் போகணும், அதுவும் எங்களுடைய கோரிக்கை.
மலையகத்துக்கு போகணும். மலையகம் நீங்கள் போங்கள், உங்களுக்கு நிறைய இருக்குது, நீங்களும் சொல்லி இருக்கிறீர்கள்.
ம். ம். இலங்கை ஃபுல்லாக போங்க. ஆ.
ஆனால் நிச்சயமாக போங்கோ, கிழக்கு போ.
சிங்கள ஆக்களும் உங்களை எதிர்பார்த்து கொண்டுக்கிறாங்க.
அடுத்த கட்டம் சிங்களாக்கள் வரவேற்க தயாராக இருப்பினும் கவனமாக இருங்கோ, இப்போ ஆயத்தமாக இருங்கோ.
ம். ஓ ஓ.
அடுத்த கட்டம் சிங்களாக்கள் எங்கள்கிட்ட வாங்கன்னு சொல்ல போயிடும். இது நடக்குதோ இல்லையோ, இப்போ நடக்கும்.
சொல்ல போய் நடக்கு நடக்கு. ம்.
நீங்கள் ஒன்றுக்கும் பயப்படாதீங்கோ, நீங்கள் எதுக்கும் தயாராக இருங்கோ.
ம்.
முதல் உடல் நலத்தை கவனத்தில் கொள்ளுங்கள்.
ஆரோக்கியம். ம்.
ஏனென்றால் உங்கள் சேவை நிறைய தேவை.
ம்.
இது இறைவனால் அருளப்பட்ட ஒரு சேவை என்று நாங்கள் நினைக்கிறோம். அதனால கவனமாயிருங்கோ என்று கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.